நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. இன்றைய பதிவில் நாம் நரசிம்ம அவதாரத்தை பற்றி சிரவணம் செய்ய இருக்கிறோம். பெரியோர்களே, தசாவதாரம்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. 10 அவதாரத்துக்கு தசாவதாரம்னு பேர். பெருமாள் 10 அவதாரம் பண்ணியிருக்கார். அதானா இன்னும் நிறைய அவதாரம் பண்ணியிருக்கார். மோகினி அவதாரம்ங்கிறதெல்லாம் அம்ச அவதாரம். அந்த மாதிரி எத்தனையோ அவதாரங்கள் இருக்கின்றன. அதுல நாம 10 தான் பெரியவர்கள் தசாவதாரம் என்று வைத்திருக்கிறார்கள். அதுல அம்சாவதாரம், ஆவேச அவதாரம், பூரண அவதாரம், பரிபூரண அவதாரம்லாம் வச்சிருக்காங்க. இப்ப ராம அவதாரம் மனைவி மக்களோட வந்ததுனால அது பூர்ண அவதாரம்னு பேரு. கிருஷ்ணாவதாரம் எல்லா விதமான லீலைகளையும் காட்டினதுனால பரிபூர்ண அவதாரம்னு பேரு. அப்படி இருக்கிறதுல நரசிம்மர் இன்றைய தினம் அவரை சிறப்புகளையும் அவருடைய மேன்மைகளையும் பார்க்க இருக்கிறோம். தச அவதாரத்துல சுவாமிக்கு நரசிம்மர்னு பேரு. 4வது அவதாரமா சுவாமி உருவெடுத்துக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு. அதுல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, பொதுவா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா ராமர் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு அர்த்தம். பெருமாள்னா ராமர்னு அர்த்தம். அப்போ ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெருமாள் யாரு? ரங்கநாதர். அவர் பெரிய பெருமாள்னு பேரு. அங்க இருக்கிற எல்லாமே பெரிய தாங்க வரும். பெரிய நம்பிகள், பெரிய பிராட்டி, இப்படி பெரிய திருவீதி பிள்ளை, இப்படி எல்லாமே பெரிய பெரிய என்கிற சொல்லோட தான் ஸ்ரீரங்கமே இருக்கும். ஏன்? பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்க மாநகருளானே. அப்படின்னா பெரிய நகரில் இருக்கக்கூடியவர். நல்ல பெரியங்கிற வார்த்தை எல்லாத்துலயும் பயன்படுத்துவார்கள். அப்படி பெருமாள்னா ராமருக்கு பேரு, பெரிய பெருமாள்னா ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு பேரு, பெரிய பெரிய பெருமாள்னு சொன்னா அது நரசிம்மருக்கு பேர். அப்போ இருக்கிற அவதாரங்கள்லயே சிறப்புடைய அவதாரம் அந்த நரசிம்ம அவதாரம். பெருமாள்கிட்டே போய் கேட்டாங்களா, நீங்க தச அவதாரம் எடுத்தீங்களே, அதுல உங்களுக்கு எந்த அவதாரம் சிறப்புடையதா இருந்ததுன்னு. கல்கண்டுல எல்லா முனையுமே தான் தித்திக்கும். பெருமாளுக்கு தசாவதாரமுமே உயர்ந்துதான். ஆனா பெருமாள் வாயால சொல்றாரா, என்னுடைய பக்தன் பிரகல்லாதன் இரண்யன் ஒரு வார்த்தை கேட்டான் தன் மகனை பார்த்து, பிரகல்லாதனை பார்த்து, நீ பெருமாள் பெருமாள்னு சொல்றியே, மகாவிஷ்ணுன்னு சொல்றியே, அவர் எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பிரகலாதன் சொல்றார், அவர் இல்லாத இடம் எது அதை சொல்லு அப்படின்னு கேட்கிறார். இல்ல, நீ இருக்கிற இடத்தை எங்க காட்டுகிறார். அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், அங்கங்கனாதபடி எங்கும் இருப்பார்னு சொல்லி பிரகல்லாதன் சொல்றார். அப்போ தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு உடனே பெருமாள் என்ன பண்றார்? எல்லா தூணிலையும் எல்லா துரும்பிலையும் அந்த இரண்ய சம்ஹாரம் பண்ண வேண்டி நரசிம்ம ரூபத்துல இருக்கிறார். ஒரே ஒரு தூணை காட்டினான் இரண்யன். அந்த இரண்யன் அந்த தூணை அரைத்தான். அதிலிருந்து மட்டும்தான் தலை சிங்கமாகவும் உடம்பானது மனித ரூபமாகவும் நரசிம்மமாக உருவெடுத்தார் என்று நாம் சொல்லுவது வழக்கம். அப்படி அந்த அவதாரத்துக்கே பெரியவர்கள்லாம் இன்னும் பல வியாக்கியானம் சொல்லுவாங்க. பிரகல்லாதனை பார்த்து அவங்க அப்பா இரண்ய கசிப்பு சொல்றார், நீ இருக்கக்கூடிய, நீ அந்த சொல்லக்கூடிய அந்த தூண்ல அந்த நரசிம்மர் மட்டும் இல்லைன்னு சொன்னால், அந்த மகாவிஷ்ணு மட்டும் இல்லைன்னு சொன்னா, ஒரு சிங்கம் யானையை அடிச்சு அந்த ரத்தத்தை மத்தகத்தை பிளந்து குடிப்பது மாதிரி குடிப்பேன்னு. அப்பதான் சுவாமி நினைச்சாராம், நாம சிம்ம அவதாரம் தான் எடுக்கணும், நரசிம்ம அவதாரம் எடுக்கணும்னு நினைச்சாராம். அப்படி நரசிம்ம அவதாரத்திற்கு பல விசேஷங்கள். நரசிம்ம அவதாரம் தாங்க கீதையினுடைய சுருக்கம். பரித்ராணாய ச சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு சொல்லி கீதை சொல்லுது. தர்மத்தை காப்பதற்காகவும் சிஷ்டர்களை காப்பதற்காகவும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் பெருமான் பிறக்கிறார். அப்படி நரசிம்மர் ரெண்டு காரணத்துக்காக பிறந்தாராம். ஒண்ணு, சிஷ்யனாக இருக்கக்கூடிய பக்தனாக இருக்கக்கூடிய பிரகலாதனை காபந்து செய்ய வேண்டியும், துஷ்டனாக இருக்கக்கூடிய அவனுடைய தந்தையாக இருக்கக்கூடிய இரண்ய கசிவை அழிக்க வேண்டியும் அவதாரம் செய்தார். ரெண்டு நோக்கம், 2 in 1, ஒரே நேரத்துல கெட்டவனை அழிக்கிறார், நல்லவனை வாழ வைக்கிறார். அப்போ இந்த ரெண்டு நோக்கமும் நிறைவேறுவது எதுன்னு கேட்டா இந்த நரசிம்ம அவதாரம். அதனால்தான் சொல்லுவாங்க, நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை, அன்றைய வேலையை அன்றையே செஞ்சிருவார். ராமர் அந்த ராவணனை கொள்வதற்கு 10 மாதங்களுக்கு மேல டைம் எடுத்துக்கிட்டார். அப்படி இல்லை, அப்ப தூண்ல இருந்து வந்தார், அப்பவே அந்த இரண்யனை சம்ஹாரம் செய்தார். உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய பிரகலாதனுக்கு அருள் செய்தார். அப்போ பக்தர்களுக்கு அனுகிரகமும் துஷ்டர்களுக்கு நிகிரகமும் செய்யக்கூடிய சுவாமி நரசிம்ம. அதனால்தாங்க நரசிம்மருக்குன்னு ஒரு பெரிய மடம் உலகத்துல ஸ்ரீ வைஷ்ணவத்துல அகோபில மடம்னு ஒரு மடம். அவர்கள் நரசிம்ம சுவாமியை ஒண்டிதான் வரிப்பார்கள், பஜிப்பார்கள், பூஜிப்பார்கள். ஆந்திராவில் அகோபிலம்னு ஒரு கோயில் இருக்கு நரசிம்மர். அங்க 9 நரசிம்மர் இருக்கார். நான் அடிக்கடி இந்த டூர்ல போயிட்டு வந்துகிட்டு தான் இருக்கேன். ஆச்சரியமான அர்த்தம் அகோன்னா, பிலம்னா குகை. ஆச்சரியமான குகையில அருமையா இரண்யனை சம்ஹாரம் பண்ணி பக்கத்துல இருக்கிற பிரகலாதனுக்கு அருள் புரியக்கூடிய அற்புத காட்சி அகோபிலத்துல போனா பார்க்கலாம். ஆந்திர மாநிலத்துல இருக்கு. எளியன் அடிக்கடி அதுக்கு யாத்திரையும் போவேன்.
நம்மால அவ்வளவு வசதி இல்லையே. நம்ம ஆந்திரா போகணும்னு சொன்னா ஒரு 2000 3000 ரூபாய் ஏதாவது தேவையா இருக்கே. அதனால நாம் பக்கத்துல நம்ம சீர்காழிக்கு பக்கத்துல 4 நரசிம்மர் இருக்காருங்க. 4 கோயில் இருக்கு, 5 நரசிம்மர் இருக்கார். பஞ்ச நரசிம்ம கஷேத்திரம் அப்படின்னு பேரு. அங்க சீர்காழியிலேருந்து ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டா 2 மணி நேரத்துல பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஸ்கூட்டர் அல்லது மோட்டார் சைக்கிள்ல போனாலும் 2 பேர் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு 300-400 ரூபாய் செலவுக்குள்ள 5 நரசிம்மரையும் பார்த்துடலாம். ஒண்ணு பாருங்களேன், பக்கத்திலேயே திருவாலின்னு ஒரு ஊருங்க. திருவாலி வாலி வாலி வாலின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சுக்ரீவன் ராமர் அவதாரத்துல இருக்காங்க சுக்ரீவன், அவன் அண்ணன் பேரு வாலின்னு பேரு. இந்த வாலி வதை அப்படின்லாம் ராமாயணத்துல படிப்போம். அந்த வாலி இல்ல, காவேரி என்கிற நதிக்கும் கொள்ளிடம் என்ற நதிக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு ஆலி நாடுன்னு பேரு. காவேரி மாயத்தை பக்கத்துல இருக்கா அந்த ஊருதான், கொள்ளிடம் இங்க சேம்பரத்தை தாண்டி அண்ணாண்டு இருக்கா. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நாட்டுக்கு பேரு ஆலி நாடு. அதுதான் மருவி வாலி நாடாயிடுது. அந்த ஆலி நாட்டை ஆண்டவன் திருமங்கை மன்னன் என்கிற திருமங்கை ஆழ்வார். அதனால எல்லாரும் அந்த திருவாலிக்கு போகணும். அங்க லட்சுமி நரசிம்மர் இருக்க. உலக ஆச்சரியம் என்னன்னா, ஸ்ரீரங்கத்துல கூட பெருமாளுக்கும் நாச்சியாருக்கும் திருமணம் கிடையாது. ஆனா திருவாலியில ஒண்டிதான் அந்த திருமண கோலத்தை காணக்கூடிய அற்புத வாய்ப்பு. உலகத்துல எல்லா இடத்துலையும் இடது பக்கம் தான் அந்த மகாலட்சுமி இருப்பாள். ஆனால் திருவாலியிலே வலது பக்கத்திலே இருந்து அருள் பாலிப்பார். அவசியம் ஒரு வார தடவை எல்லாரும் திருவாலிக்கு போயிட்டு வாங்க. சீர்காழியிலிருந்து 6 கிலோமீட்டர். அதன் பிறகு சீர்காழியிலிருந்து அதே திருவாலியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் மங்கை மடம்னு இருக்கு. அங்க வீர நரசிம்மர் பிரமாதமா இருக்கார். வீரத்தோட இருந்துதானே அந்த இரண்ய கசிப்பை அழிக்கிறார். அதனால வீர நரசிம்மர்னு பேர். அற்புதமான கஷேத்திரம். 1000 பேருக்கு திருமங்கை மன்னனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய குமுதவல்லி நாச்சியார் 1000 பேருக்கு அன்னமிட்டால் தான் உனக்கு மாலை இடுவேன்னு சொன்னார். உடனே திருமங்கை மன்னன் 1000 பேருக்கு தினம் சாப்பாடு போட்டாராம் மங்கை மடத்துல. மங்கைன்னா யாரு? அந்த திருமங்கை மன்னனுடைய மனைவி குமுதவல்லி. அவர்கள் பேர்ல மங்கை மடம்னு இன்னைக்கு அருமையா நிலவிட்டு இருக்கு. அங்க வீர நரசிம்மர் இருக்கார். திருவாலியிலேருந்து 3 கிலோமீட்டர். அங்கேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் திருக்குறையலூர் அப்படின்னு அங்க உக்ர நரசிம்மர். அங்க என்னன்னா அதுதான் திருமங்கை மன்னன் என்று சொல்லக்கூடிய திருமங்கை ஆழ்வார் அவதார தலம். திருமங்கை மன்னன் இவ்வளவு 12 ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வாரா இருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த இடம். பெரிய பெருமாள், பெரிய நரசிம்மரா இருப்பார், உக்ரமா இருப்பார். மேடை போட்டு பெரிய ஒரு சின்ன மாடி மாதிரி ஏறிதான் அதை பார்க்கணும். ரொம்ப அற்புதமான பெருமாள், போய் சேவிக்கணும். அங்கேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் திருநகரின் பேர்.
திருவாலியும் திருநகரியும் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக ஆழ்வார் பாடியிருக்கார். ஒரு ஒரு ஊரையும் பாடுவார், இந்த ரெண்டையும் ஒரே பாட்டுல பாடிட்டார். அப்படி அந்த திருநகரியில 2 நரசிம்மர் இருக்கு. ஒரு நரசிம்மர் இரண்யனை சம்ஹாரம் செய்த நரசிம்மர். ஒரு மாடியில இருப்பார், நல்ல வெள்ளி கவசத்தோட தங்க முலாம் பூசப்பட்டதோட இருப்பார். என்ன ஒரு நரசிம்மர், யோக நரசிம்மர், பட்டை கட்டி ஐயப்பன் மாதிரி உட்கார்ந்த கோலத்துல இருப்பார், அருள் பாலிப்பார். இப்போ 4 கோயிலும் 5 நரசிம்மரை வணங்கக்கூடிய இடமாக பஞ்ச நரசிம்ம கஷேத்திரம் என்று வழங்கப்படுகிறது. ஒரு 2 மணி நேரத்துல பார்த்துடலாம். நேரம் காலையில 8லிருந்து 11:30க்குள்ள நாம 1 மணி நேரத்துல போய் பார்த்துடலாம் எல்லாத்தையுமே. கார் இருந்தாலும் மோட்டார் சைக்கிள்ல இருந்தாலும். சாயங்காலம் 5லிருந்து 6:30க்குள்ள பார்க்கணும். இத மாதிரி என்ன பட்டர்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க. எளியன் அடிக்கடி அந்த நரசிம்மர் கோயிலை தரிசனம் செய்து வருகிறேன். நரசிம்மருக்குன்னு ஒரு மூல மந்திரம் இருக்கு. ஓ, அந்த மந்திரத்தை சொன்னாலே எல்லா காரியமும் நடக்கும். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணம் ஜலந்தம் சர்வதோமுகம் ரிஷிம் அம்பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம் அப்படின்னு அந்த ஸ்லோகம் சொன்னாலே பெரிய விசேஷம். மிருத்யுன்னா யமன், யமனுக்கு யமன் சுவாமியா. சர்வதோமுகம் சிங்கத்துக்கு பின்பக்கம் இருக்கிறதும் தெரியுமா? அதனால நரசிம்ம சுவாமிக்கு எல்லாமே தெரியும். அவர் உக்கிரமா இருப்பார், வீரமா இருப்பார். இப்படி அந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. அந்த ஸ்லோகத்தை எல்லாரும் மனப்பாடம் சொல்லி செய்யணும். சாயங்கால நேரத்துல வீட்டுல நரசிம்மர் படம் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கு ஒரு பானங்க நைவேத்தியம் பண்ணணும். நாளை இன்று இல்லாத காரியத்தை அன்றே முடித்து கொடுப்பார். பட்டா பட்டுன்னு கையில காசு வாயில தோசைங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த நிமிஷம் அப்பவே முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரே மூர்த்தி நரசிம்ம மூர்த்தி. இந்த நரசிம்ம மூர்த்தி தமிழ்நாட்டுல பல இடத்துல இருக்கு. நாமக்கல் போனோம்னா அங்க ஒரு நரசிம்மர் இருக்கார். அந்த இரண்யனை அழிச்சதுனால கையெல்லாம் ரத்த கரையா இருக்கும், பார்த்தா செகப்பா இருக்கும். அதே நரசிம்மர் சிங்கப்பெருமாநல்லூர்னு சென்னைக்கு போற வழியில பாத்தீங்கன்னா நெத்தி கண்ணு, நெற்றியில கண்ணு காட்டுவார், பளபள பளபளன்னு இருக்கும். இதெல்லாம் போய் நாம சேவிக்க வேண்டிய இடங்கள். இப்படி நரசிம்மருக்குங்கிறது ஒரு தனி தன்மையுடையது. அப்படி மெய் சிலிர்க்கும் அந்த கோயிலை பார்த்தா. ஏன் ஒரே நேரத்துல ரெண்டு லாபம் இருக்கு. கெட்டவன் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை அழிக்கிறார், நமக்கு இருக்கக்கூடிய நன்மை மேலும் மேலும் பரிமளிக்க வைக்கிறார். ஆகையினால நரசிம்மரை போய் நாம அவசியம் தரிசனம் பண்ணோம். அகோபிலமட ஜீயர்னு இருக்கார். பிரமாதமா 10 10 நாள் உற்சவம் நடக்குது. இதுல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, கிட்டக்க இருக்கிற ஊரு பணச்செலவு இல்லாம இருக்கிறதுனால சீர்காழிலேருந்து 5 கோயில்களை சொன்னேன். அதை தவிர இன்னும் கொஞ்சம் ஒரு 100 ரூபா ஒரு 500 ரூபா செலவுல பார்க்கக்கூடிய 4 நரசிம்மர் ஒரே நேர்கோட்டில் இருக்கார். பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல அபிஷேக பாக்கம், அதுக்கு ஒரு 2 பேர். சிதம்பரத்துக்கு தில்லைன்னும் பெரும்பற்ற புலியூர்னும் சிதம்பரம்னு பேர் இருக்கிற மாதிரி சிங்கிரி குடின்னும் அபிஷேக பாக்கம்னு பேரு. அந்த ரெண்டும் ஒண்ணுதான், ஒரே கோயில். அங்க அருமையா ஒரு நரசிம்மர் இருப்பார், தாயாரோட இருக்கு, பார்க்கலாம். அருமையான நரசிம்மர். அதை விட்டு ஒரு 25 கிலோமீட்டர் போனா பூவரசங்குப்பம். இப்ப அதான் ரொம்ப ஃபேமஸா இருக்கு தமிழ்நாட்டுல. பூவரசங்குப்பம் நரசிம்மர் அருமையா இருக்கும். பூவரசங்குப்பம்னு ஒரு பாண்டிச்சேரியிலேருந்து தவளக்குப்பத்திலேருந்து அப்படியே போனா ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கு. அங்கேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர்ல பரிக்கல், பிரமாதமான நரசிம்மர், மெய் சிலிர்க்க வைக்கும். இந்த 3 நரசிம்மரும் எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு நரசிம்மர் திருக்கோயிலூர்ல அந்திலின்னு ஒரு ஊர், 2 கிலோமீட்டர் திருக்கோயிலூர்ல இருந்து விழுப்புரம் ரோட்ல 2 கிலோமீட்டர் இருக்கு. அந்திலி ஒரு இயற்கையான மலை மேலேயே இருக்கும். அந்த மலையே கருடன் மாதிரி ரெக்கை கட்டி பறப்பது மாதிரி இருக்கும். அந்த ஊர்ல அழகான ஒரு நரசிம்மர். இந்த 4 ஒரே நேர்கோட்டில் இருக்கான். ஒரே நேர்கோட்டில் இருக்கும் 4 நரசிம்மர்கள். இவைகளை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் எளியன் ஆயிரக்கணக்கான தடவை தரிசனம் பண்ணியிருக்கேன். யாத்திரையும் போயிருக்கோம், தனியாவும் போய் அந்த மாதிரி தரிசனம் பண்றேன். வாழ்நாள்ல மேன்மை வரலாம், வளம் பெறலாம். அதனால நரசிம்மர் என்பது உயர்ந்த க்ஷேத்திரம். அடுத்ததுல இந்த நரசிம்ம சுவாமி சிங்க முகம், மனித ரூபம் பாருங்க. பரிணாம வளர்ச்சி, டார்வின் பரிமாண வளர்ச்சி பாருங்க. மச்சாவதாரம் நீர்ல மட்டும் இருக்கக்கூடியது மச்சம். மச்சம்னா மீன், கூர்மம்னா ஆமை. அது நீரிலும் இருக்கும் நிலத்திலையும் இருக்கும். அந்த ரெண்டையும் தாண்டிய ஒரு அவதாரம் வராக அவதாரம், அது பன்றி அவதாரம், அது பூமியில் வாழக்கூடிய விலங்கு அவதாரம். அதிலேருந்து கொஞ்சம் பரிமணம் செய்து மேல பரிணாம வளர்ச்சியாக சிங்க முகம் மனித உடல் அப்படி இருக்கக்கூடிய நரசிம்ம அவதாரம். அதற்கு அடுத்தது மனிதர்களே கொஞ்சம் குள்ள வடிவமாக இருக்கக்கூடிய வாமன அவதாரம். அதன் பிறகு கொஞ்சம் கோபமா இருக்கக்கூடிய பரசுராம அவதாரம். அப்புறம் பூரண அவதாரம் என்று சொல்லக்கூடிய ராம அவதாரம். அடுத்தது பலராமர், கிருஷ்ணருடைய அண்ணன் பலராம அவதாரம். அப்புறம் கிருஷ்ண அவதாரம், அப்புறம் கல்கி அவதாரம். இப்படி அவதாரம் என்பது புல்லாகி பூடாகி புழுவாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் என்று சிவபுராணம் சொல்ற மாதிரி மனிதனுடைய பரிமாண வளர்ச்சியை காட்டுவதுதான் தசாவதாரம்.
சின்ன மீன்லேருந்து ஆரம்பிச்சு பெரிய ஒரு தெய்வ நிலையில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண அவதாரம் வரைக்கும் பார்க்கக்கூடிய அந்த தசாவதாரங்களை, அந்த மூர்த்திகளை நாம வணங்கணும். அதனால்தான் பெருமாள் தசாவதாரமா இருக்கக்கூடிய அந்த காட்சியை கண்டு மகிழ்கிறோம். நரசிம்மரை எப்பொழுதும் போற்றுவோம், வணங்குவோம். எளிதில் அருள் புரியக்கூடிய சுவாமி, அதான் முக்கியம். நமக்கு ரொம்ப நாள் தவம் இருக்க முடியாது, ரொம்ப நாள் பூஜை பண்ண முடியாது, ஆனா உடனே பலன் மட்டும், அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். குயிக்கா எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு. நோகாமல் நொங்கு சாப்பிடணும்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுக்கு என்ன வழின்னா, நரசிம்மரை பூஜித்தா உடனே வருவார், அருள் புரிவார். ஆனா கொஞ்சம் பக்தியும் சிரத்தையும் வேணும் அவர்கிட்ட, கொஞ்சம் மடி ஆச்சாரம் வேணும். அப்படியோடு இருந்தால் அவர் நன்கு அருள் பாலிப்பார் என்று சொல்லி மீண்டும் அந்த மந்திரத்தை சொல்லி நிறைவு செய்வோம். ஓம் உக்ரம் வீரம் மகா விஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் ரிஷிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம். நரசிம்ம சுவாமிக்கு ஜெய். திருச்சிற்றம்பலம்.